மக்களுக்காகவே வாழ்ந்து மக்களுக்காகவே மடிந்த ஒரு மாமனிதர் தான் palani baba. அதனால தான் இன்றைக்கி வந்து இருபத்தஞ்சி ஆண்டுகள் அவர் மறைஞ்சு கூட
தோல்ல இருக்க துண்டறா. டேய், என்னடா பண்றீங்க? பேசுறா கண்ணால பேசுறா அவ.
எஸ்எஸ்பிஎல் டி டென் பெரிய கேட்வே ஓபன் பண்ணியிருக்கு. ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் are open, வாங்க விளையாடலாம்.
ஆனா அவர் பேசின கருத்துக்கு ஏற்ப இன்னும் அந்த மாதிரியான ஒரு நபரையோ, இல்லன்னா அதையே முழுசா நம்பி அவர் அந்த அளவுக்கு பேசுற ஒருத்தர் வந்து இல்ல இல்லையா? அப்படி பாக்குறப்ப அவருடைய கொள்கைகள்லாம் வந்து இந்த காலத்துக்கு பொருந்தாத வகையில இருந்திருக்கா?
இல்லை இல்லை அது ஒவ்வொரு நூற்றாண்டுக்கும் ஒவ்வொருத்தரும் தோன்றுவார், மறைவார். புரியுதுங்களா?
அந்த கொள்கைய சொல்றதுதான் சார் சொல்றேன். ஏன்னா அவர் அளவுக்கு யாரும்
ஆ அதுதான் சொல்கிறேன். ஆ ஆ நான் ஒரு சாதாரணமான பிரஜை. என் வீட்டில் அந்நிய நாட்டு ஒரு பெண் இருக்குன்றதுனாலே இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு எதிரானதுன்னா, ஒரு நாட்டினுடைய பிரதமர் வீட்டில் அந்நிய நாட்டு பெண் எப்படி இருப்பா? எம்ஜிஆர் பற்றியும் உங்களுக்கு தெரியும். அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்கறது தான் ஆள் வேணும். அவருக்கு ஐடியா சொல்கிற ஆளுங்க அங்கே தேவையில்லை. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆதரவாக செயல்பட்டார். டாக்டர் ராமதாஸுடன் நிறைய பொதுக்கூட்டங்களை வந்து கலந்து பாபர் மசூதி வந்து அசிங்கப்படுத்தப்பட்டிருக்கு, அதை சுத்தப்படுத்தணும் அப்படின்னு ஒரு மனு வந்து கொடுக்குறாரு.
ஆ.
காவல் காவல்துறை என்ன பண்ணுறா, ஆமாம் அதிகமான வழக்கு இல்லை. இப்போ நான் உங்கள்கிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது கூட எண்பத்தி எட்டு வழக்குகளோடு தான் உட்காந்து நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். சீமான் வந்து பாபா மாதிரியே வந்து எல்லாத்தையும் எதிர்கொள்கிறாரு.
ஓகே.
எது ஒன்றும் சரி, அந்த வந்து மற்ற அரசியல் கட்சி தலைவர் போல் இது பேசிடக்கூடாது அது பேசிடக்கூடாது அப்படி இல்லை.
ஓகே.
அவர் சரின்னு பட்டதை எதிர்த்து போல்டாக பேசக்கூடிய ஒரு நபராக சீமான் இருக்கார்.
வணக்கம் சார்.
வாங்கம்மா.
சார், கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு வருஷங்கள் கடந்தும் palani baba அப்படிங்கிற பேர் பல பேர் மனசுலயும் இன்னுமே ஒரு நீங்காத ஒரு இடத்த புடிச்சிருக்கு. சோசியல் மீடியா பக்கம் ரீல்ஸ்லயா இருக்கட்டும், ஷார்ட்ஸ்லயா இருக்கட்டும், அவருடைய பேச்சுக்கள் வந்து ரொம்பவுமே வைரலா போயிட்டு இருக்கு. யார் இந்த palani baba? இவருடைய இயற்பெயர் வேறொன்னா இருக்க பழனி பாபான்னு பேர் வர என்ன காரணம்?
நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், முக்கியமாக நம்ம ஃபஸ்ட்டு வந்து அவர் சிறு ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை மக்களினுடைய ஒரு ஆளுமையாக திகழ்ந்தார். என்றைக்குமே சமரசம் என்ற பேச்சுக்கே அவர் இடம் கொடுத்ததில்லை. அவருக்கு இருந்த செல்வாக்கு, அவருக்கு இருந்த அந்த தமிழ் ஆங்கில புலமை, அவருக்கு இருந்த அத்தனை திறமைகளை கொண்டு அன்னைக்கு அவர் நினச்சிருந்தாருன்னா எம்எல்ஏவோ எம்பியோ ஏதோ ஆகியிருக்கலாம்.
ஆனால் அதெல்லாம் எனக்கு வந்து என் கால் தூசிக்கு சமம். அதெல்லாம் நம்ம அரசியல் அங்கீகாரம் என்று பெறுவது என்பது இன்றைய சூழலில் வேஸ்ட் அது அப்படின்னு நினச்சி மக்களுக்காகவே வாழ்ந்து மக்களுக்காகவே மடிந்த ஒரு மாமனிதர் தான் palani baba. அதனால தான் இன்றைக்கி வந்து இருபத்தஞ்சி ஆண்டுகள் அவர் மறைஞ்சு கூட இன்றைக்கி கூட அவரை பற்றி இன்றைய தலைமுறையில் இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்கள், குழந்தைகள் கூட அவருடைய பேச்சுக்களை வந்து ரிங்டோனாக வச்சுருக்கிறது வந்து இது வந்து நாம் வாழக்கூடிய நூற்றாண்டில் நம்ம அவர் கூட நம்ம வாழ்ந்தோம் அப்படின்ற ஒரு பெருமையை நமக்கு ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்குது. அவருடைய இயற்பெயர் வந்து அகமது அலி தான் அவர் பேர்.
ம்.
அவங்க அப்பா பேர் முகமது அலி. ஆனால் அவர் சிறு வயதிலே வந்து பார்த்திங்கன்னா துடிப்பாக பேசக்கூடிய ஒரு சிறந்த நபராக இருந்திருக்காரு. எப்பவுமே நம்ம கூட என்ன பண்ணுவோம், ஒரு சின்ன பையன் வந்து நல்லா பாடினான்னு சொன்னால் என்ன மேடை வந்துன்னா அவன் பாட வைப்போம், நல்லா பேசினான்னா பேச வைப்போம்.
ம். பேச வைப்போம்.
அந்த சின்ன வயசில் அந்த இது இருந்ததுன்னா அது எந்த கூட்டம்னு பார்க்க மாட்டாங்க, நல்லா பேசுவான் அவனை பேச வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேச வைப்பாங்க. அந்த மாதிரி வந்து சிறு சிறு கூட்டங்களில் வந்து அவரை பேச வைக்கும்போது அவர் வந்து வித்தியாசமான பேச்சு. அந்த சிறு வயதிலே வந்து பார்த்திங்கன்னா போல்டாக அவருடைய ஆணித்தரமான அழுத்தம் திருத்தமான பேச்சுக்கள் வந்து அது அப்படியே மக்கள் மத்தியில் கவருது.
ம்.
அது ஒரு கட்டத்தில் வந்து மூக்கிய தேவர்னு சொல்லிட்டு இருந்தார் இல்லையா, அவர் மூலிமா நட்புகள் அவர்கிட்ட போகிற சின்ன வயசு அப்படிங்கும்போது இவருடைய பேச்சை பார்த்து பார்த்து அவர் என்ன பண்ணுறாரு, என்ன அதேமாதிரி பேச்சு மட்டும் இல்லாமல் அவருடைய அந்த இதுவாக இது செய்யாதீங்க, இதனால் இது வரும், இதை செய்யுங்க, இதனால் இது நன்மை இருக்கும் அப்படின்னு போல்டாக பேசுவார் அந்த சிறு வயதிலே.
ம்.
அவர் வந்து என்ன அவன் பாபா மாரி இருக்கான் அப்படின்ற மாதிரி இது பண்ணி தான் அவருக்கு வந்து என்ன ஆகுதுன்னா பாபாவா அவர் தான் பேர் ஃபஸ்ட்டு பாபா. அந்த ஊர் வந்து பழனி ஆயக்குடின்றதுனால பழனி பாபான்னு பேர் வந்து மருவிச்சார்.
ஓகே.
கடைசி அவருடைய ஒரிஜினல் பேர் அகமது அலின்றது நிறைய பேருக்கு தெரியாது.
தெரியாது.
ஆனால் இப்போ பரவலாக அரசியல் ரீதியாகவும் சரி, சமூக ரீதியாகவும் சரி, மக்களுக்கு தெரிஞ்ச பேர் வந்து palani baba தான். இதுதான் அவருடைய அந்த பேர் மாறுறதுக்கு ஒரு நல்ல ஒரு செல்வந்தரான ஒரு குடும்பத்தில் பிறந்த ஊட்டி கான் அந்த காலத்தில் ஊட்டி கான்வெண்ட்டில் படித்த ஒரு நபர் தான். ஏதோ ஒன்றுத்துக்கு இல்லாதவர் இது போல் வந்து பேசி தன்னை தானே அர்ப்பணிச்சிட்டார் அப்படின்னு சொல்ல முடியாது. நல்ல நிலையில் இருந்தது தான். ஆரம்ப கட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிகள் இவங்களெல்லாம் சந்தித்து அவங்கக்கிட்ட பழகின பழக்கங்கள் எல்லாமே இருக்குது. அவர் வந்து வெறும் வந்து இஸ்லாமிய மார்க்கமோ அல்லது வெறுமனவே வந்து தமிழ் தேசிய கொள்கையோ அப்படின்றது இல்லை. அவர் எல்லாத்தையுமே கரைச்சி போயிது, எல்லாருக்கிட்டையும் பழகி அவங்களுடைய ப்ளஸ் மைனஸ் எல்லாத்தையும் அறிஞ்சு அதன் பிறகு தான் அவர் என்ன பண்ணாருன்னா சென்னையில் வந்து தங்கியிருக்கார். அந்த நேரத்தில் வந்து முக்கிய தேவர் மூலிமா எம்ஜிஆருடைய அறிமுகம் கிடைக்குது. அங்கே போகிறார். அங்கே எம்ஜிஆர் வந்து எப்படின்னா, எம்ஜிஆர் பற்றியும் உங்களுக்கு தெரியும், அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்கறது தான் ஆள் வேணும். அவருக்கு ஐடியா சொல்கிற ஆளுங்க அங்கே தேவையில்லை இல்லைங்களா?
ம்.
அப்படிங்கும்போது அங்கே ஒரு ஐடியா கொடுக்குது அப்படிங்கும்போது அது வந்து ஒரு விதமான நெருடல் எம்ஜிஆருக்கு இருக்கும்போது அப்போ எம்ஜிஆர் என்ன பண்ணுறாருன்னா, பழனி பாபான்னு சொல்லிட்டு நபர் வந்து கோட்டைக்குள்ளேயோ அல்லது வேறு எங்கேயோ என் பேரை பயன்படுத்தினா அவரை வந்து அனுமதிக்காதீங்க அவரை அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் அறிக்கை விடுறார். அந்த எம்ஜிஆர் அறிக்கை விட்ட பிறகு தான் பாபான்றது தமிழக மக்களுக்கு அறிமுகமானது.
ஓகே.
அதுக்கு முன்னாடி யாருக்குமே தெரியல. ஆனால் நிறையா அவருக்கு முன்னாடி பேசியிருக்காரு, எல்லாம் பழகியிருக்காரு, பட் எல்லாருக்கும் தெரியாது. ஆனால் எம்ஜிஆர் அறிக்கை விட்டோன்னே யார் அந்த பழனி பாபான்னு தோணும் இல்லைங்களா?
ம், ம். அது நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்த்து
அதுதான் அதுதான். அதன் பிறகு தான் வந்து கருணாநிதி என்ன பண்ணுவார், எம்ஜிஆருக்கு எதிராக பயன்படுத்துறதுக்காக திமுக திமுக கூட்டங்களில் பாபாவை கூப்பிட்டு பேசுவார்.
தனக்கு.
அப்போ அதிமுகவை கடுமையாக எதிர்ப்பார். அதுக்கப்புறம் திமுகவில் வந்து ரெண்டு பொது தேர்தலில் வந்து திமுக ஆதரித்து பேசும்போது தான் நாகூர் கலவரத்தை காரணம் காட்டி எண்பத்தொம்பது ஆமாம் எண்பத்தொம்பது நாகூர் கலவரத்தை காரணம் காட்டி அப்போது கலைஞர் முதல்வராக இருக்கார். இவரை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது பண்ணிடுறாங்க. தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது பண்ணோன்னே இவர் என்ன பண்ணுறாரு, அடடா நீ என் துரோகி, அதிமுக எதிரின்னா நீ துரோகி அப்படின்ற மாதிரி இதாகும்போது அப்போ பாட்டாளி மக்கள் கட்சியுடைய உறவு டாக்டர் ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சியில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு கூட்டங்களுக்கு மேலே தமிழ்நாடு முழுக்க பாட்டாளி மக்கள் கட்சியில் வந்து இணைஞ்சு செயல்பட்டு, இணைஞ்சுன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆதரவாக செயல்பட்டு டாக்டர் ராமதாஸுடன் நிறைய பொதுக்கூட்டங்களை வந்து கலந்துக்கிட்டேன்.
ம். ம். ஆ.
எப்போவுமே பாபாவை பற்றி எல்லாமே பேச்சுக்கள் அந்த வீடியோக்களை பார்த்து இது பண்ணுவாங்க. நான் அவர் கூட பழகி இருந்து எனக்கு பிடி
அதான் சார் நாங்களும் கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்
நீங்க அவரு நீங்க இப்போ ஒரு சமூக ஆர்வலரா இருக்கிறத தாண்டி அவருக்கு வந்து பர்சனலா ரொம்ப அட்டாச்சா இருந்திருக்கீங்க. அவர் இயக்கத்துல ரொம்ப நாள் வந்து பயணிச்சிருக்கீங்க. உங்க வாழ்க்கையில அவர் எப்படிப்பட்டவர்?
இல்லை அதை தான் சொல்கிறேன். அவர்கிட்ட எனக்கு வந்து எப்படின்னா அவருடைய பேச்சாற்றலை விட அவருடைய மதிநுட்பம் மதிநுட்பம் ஒரு செயல் வந்து இப்போ அரசாங்கம் ஒரு செயல் செய்யுது, அதை வந்து போராட்டத்தின் மூலிமா தடுக்கணுமா அல்லது நம்முடைய மதிநுட்பத்தை பயன்படுத்தி அதை தடுக்கணுமா அப்படின்றது தான் அது ஒரு ஒரு சிம்பிள் லாஜிக் இல்லைங்களா?
ம். ம். ம்.
ஆனால் அவருடைய மதிநுட்பம் ஒரு வித்தியாசமாக இருக்கும்.
புரியுது.
எனக்கே ஒரு ஆச்சரியமாக அது எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிருந்தது. என்னன்னு சொன்னீங்கன்னா, அப்போ தமிழ்நாடு முழுக்க வந்து செங்கல் ஊர்வலம் நடத்துறதுக்கு ஆர்எஸ்எஸ் பாஜக வந்து மு முயற்சி எடுத்துட்டு இந்தியா முழுக்க நடத்துகிறாங்க, தமிழ்நாடு முழுக்க அதேமாதிரி நடத்துது.
ம்.
தமிழக அரசுக்கிட்ட அனுமதியும் கோரியிருந்தாங்க காவல்துறைக்கிட்ட. இப்போ காவல்துறை அனுமதி கொடுக்காம இருக்க மாட்டாங்க, கொடுத்துருப்பாங்க. அப்போ அந்த நேரத்தில் என்ன பண்ணுறாருன்னா, அந்த செங்கல் ஊர்வலத்தை தடை விதிங்கன்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு போனாலும் நீதிமன்றம் கேட்காது, காவல்துறைக்கிட்ட போய் சொன்னாலும் காவல்துறையும் கேட்காது இல்லைங்களா?
ம். ம்.
அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு கடிதம் எழுதி கமிஷனருக்கு அனு எடுத்துன்னு போய் கொடுக்குறாரு.
ஓகே.
நான் என்ன நினச்சிருந்தேன், இந்த செங்கல் ஊர்வலத்தை தடை விதிங்கன்னு சொல்லி சொல்கிறார் போல இருக்குது, இந்த கடிதத்தில் அதுதான் இருக்குது போல இருக்குன்னு நம்ம நினச்சிட்டோம்.
ஆ.
ஆனால் அவர் அந்த செங்கல் ஊர்வலத்தை பற்றி எதுவுமே சொல்லாமல் இவர் என்ன பண்ணுறாரு, தமிழ்நாடு முழுக்க நான் விளக்குமாறு ஊர்வலம் போகணும், எனக்கு அனுமதி கொடுங்க, பாபர் மசூதி வந்து அசிங்கப்படுத்தப்பட்டிருக்கு, அதை சுத்தப்படுத்தணும் அப்படின்னு ஒரு மனு வந்து கொடுக்குறாரு.
ஓ!
கா காவல்துறை என்ன பண்ணுறா, என்ன பாபா கிண்டல் பண்ணுறீங்க, அதெல்லாம் எப்படி அனுமதி இதுக்கெல்லாம் நீங்கள் சுத்தப்படுத்தணும்னா நேராக போய் அங்கே போய் சுத்தப்படுத்துங்க, அதுக்கு ஏன் ஊர்வலம் போகிறீங்க தொடப்பக்கட்டை வச்சுக்கிட்டு, இப்போ கலவரம் பண்ணதுக்காக ஏற்பாடா அப்படின்னு சொல்லி கமிஷனர் கேட்கும்போது அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, அப்போ அவனை கோயில் கட்டணும்னா அங்கே போய் கட்ட சொல்லுங்கள். எப்படி அவனை கோயில் கட்டணுன்னா அங்கே போய் கட்ட சொல்லுங்கள், இங்கே எதுக்கு செங்கல் ஊர்வலம் நடத்துகிறான், இங்கே கலவரம் பண்ணுறதுக்காக நடத்துகிறாங்க.
கோயில் கட்டணும்னா அங்க போய்
அப்போ இந்தியாவிலே தமிழ்நாட்டில் மட்டும்தான் செங்கல் ஊர்வலத்துக்கு அனுமதி இல்லை. அப்போ இது வந்து ஒரு மதிநுட்பமான ஒரு செயல்பாடு தானே.
ஆ கண்டிப்பா.
ஒருத்தன் செய்கிறான்னு சொன்னால் செய்யாதான்னு சொல்லி நம்ம மனு அனுமதி கோரணும்னு சொன்னால் அவனை செய்யாமல் தடுக்கிறதுக்கு உண்டான சட்டத்தில் இடம் இல்லைன்றதுக்காக அவனுக்கும் அனுமதி கொடுங்க, எனக்கும் அனுமதி கொடுங்க அப்படின்ற இந்த லாஜிக்கபிள் இது ஆக்டிவிட்டீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது எனக்கு ரொம்ப வந்து பிடிச்சிருக்கு. அது மதிநுட்பமான செயல்பாடு. இதே மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது, அது சிலதை மட்டும் இது பண்ணுறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் திருச்சி சிறையில் இருக்கும்போது குண்டாஸ் போட்டாங்க. அப்போ இலங்கையை சேர்ந்த சில பேர் அங்கே இருந்தாங்க திருச்சியில். அதில் ஒருத்தன் வந்து தன்னுடைய காதலி வந்து வெளியே இருந்தது. அப்போ அவன் சொல்லியிருக்கான், என்னுடைய காதலி இருக்குது, நான் நாட்டுக்கு இப்போ வெளியே வந்து நாட்டுக்கு போயிடுவேன், நாட்டுக்கு போய் நான் திரும்பி வந்தேன்னா நான் அவளை இதுவாகிடுவேன், ஒரு காலம் நான் திரும்பாமல் இருந்தேன்னா இந்த பிள்ளையை வந்து நீங்கள் படிக்க வச்சு அவளுக்கு வந்து அவள் ஏதோ வேலை செய்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுங்கன்னு பாபா கிட்ட வந்து உத்தரவாதம் கேட்டிருக்காப்புல, இலங்கை தமிழிச்சி. அப்போ இவர் என்ன சொன்னாப்புல, அதெல்லாம் நீ திரும்பி வருவிடா, போயிட்டு வா, நீ என் வீட்டிலே இருக்கட்டும் அது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டாரு. அதேமாதிரி வீட்டில் இருந்தது. அதுதான் பாபாவுடைய வளர்ப்பு மகள் புனித புனிதான்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த பிள்ளை.
ஆ வளர்ப்பு மகள். ஆமா.
அப்போ அப்படியே இருக்கட்டும் அப்படின்னாரு. அதேமாரி அவன் நாட்டுக்கு போய் வீரச்சாவை அடைஞ்சிட்டாப்புல. அந்த பிள்ளை வீட்டில் இருக்கும்போது என்ன ஆச்சுன்னு சொன்னால், கியூ பிரான்ச் கியூ பிரிவு போலீஸு டிஎஸ்பி வந்து என்ன சொல்கிறாரு, அந்நிய நாட்டு பெண் வந்து இருக்கக்கூடாது. அப்போ எப்படின்னு சொன்னால், இலங்கை அகதிகள் எங்கே தங்கியிருந்தாங்களோ அங்கெல்லாம் போய் ரைடு விடுறது போலீஸ் தொண்ணூற்றி ரெண்டு வாக்கில்.
ம், ம்.
அப்போ வந்து ஃபுல்லாக ரைடு விட்டு எங்கே இலங்கை தமிழர்கள் இருந்தாலும் பிடிச்சி போயிடும் அந்த சமயத்தில்.
ஓ! அந்த சமயத்துல எங்க?
அப்போ இதுவும் இலங்கை பெண் தானே இது, அப்போ இதை வந்து நீங்கள் வைக்கக்கூடாது, இது இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, அப்போ பாபா என்ன பண்ணார், இப்படியே உட்காந்து, அப்படிங்களா ஒரு அந்நிய நாட்டு பெண் வந்து நம்ம வீட்டில் இருக்குது, இந்தியாவுடைய இறையாண்மைக்கு எதிரானதான், என்ன சார் சொல்கிறீங்க, இது எத்தனை நமக்கு தெரியாமல் இருந்தது அப்படின்னு சொல்லும்போது நான் அப்படியே ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்கேன்.
ஆமா. ஆ.
பட் அதே நேரத்தில் அடுத்த டாபிக் பேசுகிறாரு. அப்போ இந்த நாட்டினுடைய பிரதமர் வீட்லேயும் அந்நிய நாட்டு பெண் ஒன்று இருக்குது, யார்? சோனியா காந்தி.
ஆ, ஆ.
இந்த நாட்டினுடைய பிரதமர் வீட்லேயே ஒரு அந்நிய நாட்டு பெண் இருக்குது, முதல்ல அவங்கள வெளியேற்றுங்க.
அந்நிய நாட்டு பெண் இருக்கு.
நான் ஒரு சாதாரணமான பிரஜை, என் வீட்டில் அந்நிய நாட்டு ஒரு பெண் இருக்குன்றதுலே இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு எதிரானதுன்னா, ஒரு நாட்டினுடைய பிரதமர் வீட்டில் அந்நிய நாட்டு பெண் எப்படி இருப்பா? புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது, புரியுது, புரியுது.
அப்போ எவ்வளோ பெரிய ஆபத்து அது, இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு ஆபத்து இல்லை, இந்தியாவுக்கே ஆபத்து அது, புரியுதுங்களா? அதனால் நீங்கள் அவங்கள வெளியேற்றுங்க, இது இந்த பிள்ளைய நானாக அமுச்சு விட்டுறேன் அப்படின்னு சொல்லி.
அவங்க வழிக்கே போய் அவங்கள தாக்குறது.
ஆ அப்போது இது இது வந்து எப்படின்னு சொன்னால், இன்றைக்கி பிஜேபி ஆர்எஸ்எஸ் எல்லாம் இத்த சோனியா வந்து இத்தாலிக்காரின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது அன்றைக்கே பாபா சொல்கிறார். பஸ்ஸுலேயும் பொது இடங்கள்லையும் அரசு அலுவலகங்களையும் பி இண்டியன் பை இண்டியன் எழுதுறது பத்தாதுடா, நீ இந்தியனாவே இரு, இந்தியன் பொருளே வாங்குன்ற, நீ இந்தியனாவே இருந்து இந்திய பெண்ணே கட்டுடான்னு சொல்லி ராஜீவ்காந்திக்கே பொது மேடைகள் அட்வைஸ் பண்ண நபர் palani baba. உதாரணத்துக்கு சொல்லுவாங்க. அப்போ அதன் பிறகு தமிழ்நாட்டில் வந்து ஈழத்து அகதிகளை வந்து வீடு புகுந்து இது கைது பண்ணுறதெல்லாம் நிப்பாட்டப்பட்டது, நிறுத்தப்பட்டது. அப்போ இதெல்லாம் லாஜிக்கபிள் அட்டாக் பண்ணி இது யாரும் நம்மளும் சிந்திச்சிருக்க மாட்டோம் இல்லைங்களா?
ம்.
அந்த மாதிரி ஒரு எதிர்மறையான ஒரு கேள்விகளை வந்து வச்சு கலங்கடிக்கக்கூடிய விஷயத்தில் முதன்மையான நபர் palani baba.
சார், நீங்க ஆல்ரெடி வந்து சொன்ன ஒரு விஷயம் தான். palani baba அவர்கள் ஆரம்பத்துல வந்து எம்ஜிஆருக்கு ஆதரவா பேசினாரு, அப்புறமா திமுகக்கு ஆதரவா பேசினாரு, பாமக இப்படி நிறைய இடத்துல வந்து ஆதரவா பேசியிருக்காரு. என்னதான் இப்படி கட்சிகள்ல மாறி மாறி இருந்தாலும் அவருடைய கொள்கை மாறாத ஒரு கொள்கைனா இதான் அப்படின்னா நீங்க என்ன சார் சொல்வீங்க?
அரசு பயங்கரவாதத்துக்கு எதிராக எப்பவுமே வந்து அவர் வந்து பயந்து ஒதுங்கிட மாட்டார். அது யாருக்கு அரசு பயங்கரவாதம் யாருக்கு ஏவப்படுதோ அவங்களுக்கு பக்கபலமாக நிற்பார். இப்போ ஒரு ஒரு அரசு வந்து ஒரு குறிப்பிட்ட மக்களையோ ஒரு குறிப்பிட்ட இனத்தையோ அல்லது ஒரு குறிப்பிட்ட மத சாதிகளையோ வந்து ஒழிக்கணும் அழிக்கணுன்றது அரச பயங்கரவாதம் செலுத்தினாங்கன்னா அப்போ அவர் என்ன பண்ணுவார்னா அவங்களுக்கு பக்கம் பக்கமாக தான் நிற்பாரே தவிர அந்த அரசுக்கு பக்கமாக நிற்க மாட்டார்.
ம்.
அப்போது இதுதான் அவர் எனக்கு கற்றுக் கொடுத்தது. அன்னிலேருந்து இன்ன வரையிலும் நமக்கு கூட அதே எண்ணம் தான் உருவாகுது. ஸ்ரீமதி வந்து தற்கொலைன்னு சொன்னாலும் இல்லை அது கொலைதான் சொல்லிட்டு அந்த பெண்ணுக்காக நம்ம இன்ன வரையிலும் நிற்கிறோம் இல்லைங்களா?
ம்.
ஆ இப்போ வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த பெண் மாணவி கற்பழிக்கப்படும் போதும் அரசு இல்லை இல்லை அப்படின்னு சொல்லும்போது நம்ம அந்த பெண்ணுக்கு ஆதரவாக நிற்கிறோம் இல்லைங்களா?
ம்.
வேங்கை வயலில் வந்து குடிநீரில் மலத்தை கலந்து குடிக்கும்போது அந்த புகார் கொடுத்த புகார்தாரர்களை குற்றவாளியாக்கும் போது கூட இந்த அரசு அநியாயமாக பண்ணுதுன்னு நம்ம நிற்கிறோம் இல்லையா? இதுக்கெல்லாம் அடிப்படை வந்து அவர்கிட்ட நான் கற்ற பாடம்.
இருந்தாலுமே சார் அவர் நிறைய கொள்கையை பேசியிருக்காரு அப்படின்றப்ப, ஆனா அவர் பேசின கருத்துக்கு ஏற்ப இன்னும் அந்த மாதிரியான ஒரு நபரையோ இல்லைன்னா அதையே முழுசா நம்பி அவர் அந்த அளவுக்கு பேசுற ஒருத்தர் வந்து இல்ல இல்லையா? அப்படி பாக்குறப்ப அவருடைய கொள்கைகள்லாம் வந்து இந்த காலத்துக்கு பொருந்தாத வகையில இருந்திருக்கா?
இல்லை இல்லை, இந்த காலத்துக்கு பொருந்தது. அவர் அந்த நேரத்தில் வந்து பேசும்போது எப்படின்னா, ஒரு palani baba பொதுக்கூட்டம் போடுறாருன்னு சொன்னால் ஆர்எஸ்எஸ்காரன் பாஜகக்காரன் எதிர்த்து பொதுக்கூட்டம் போடக்கூடாதுன்னு மனு கொடுக்க மாட்டான்.
ம்.
ஆனால் இஸ்லாமிய சமூகமே போய் இப்போ மனு கொடுப்பாங்க. என்னென்னா, இவர் பொதுக்கூட்டம் போட்டுனா இந்து முஸ்லீம் கலவரம் வரும், இவர் எதுனா பேசிட்டு போயிடுவார், அதனால் கலவரம் வரும்னு சொல்லி முஸ்லீம் பெரியவர்களே போய் புகார் கொடுப்பாங்க. அந்த புகார் கொடுத்த பெரியவங்கெல்லாம் இன்றைக்கி அவருடைய கேசட்டை பார்த்து என்னடா நம்ம தவற விட்டுட்டோமேன்னு வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க. என்னுடைய இதில் சொல்கிறேன், ஏன் என்னடா இப்படி தவறு பண்ணிட்டோமோ அப்படின்னு வேதனைப்படுறாங்க. அப்போது இதே இது போன்ற ஒரு சிறந்த மதிநுட்பமுள்ள ஒரு தலைவர் இனி அவர் மாரி வருவாரா?
இல்லை அவரை மாரி இருப்பாரா?
கண்டிப்பா.
இதெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. அது ஒவ்வொரு நூற்றாண்டுக்கும் ஒவ்வொருத்தரும் தோன்றுவார், மறைவார். புரியுதுங்களா? காந்தியை போல் ஒரு நபர் வேணும்னு சொன்னால் முடியுமா? சுபாஷ் சந்திர போஸ் போல் ஒரு நபர் வேணும்னு சொன்னால் முடியுமா? துரோகி சவார்கர் போல் ஆங்கிலேயன்கிட்ட மண்டியிட்ட ஒரு நபர் வே வரணும்னு முடியாது.
முடியாது.
எல்லாமே அப்படி தான். அது அந்தந்த நூற்றாண்டில் அந்தந்த காலகட்டத்தில் ஒவ்வொருத்தர் தோன்றுவாங்க. பெரியாரை போல் ஒரு நபர் வர முடியுமா? யாருமே வர முடியாது.
அந்த கொள்கைய சொல்றது தான் சார் சொல்றேன். ஏன்னா அவர் அளவுக்கு யாரும்
ஆ அதுதான் சொல்கிறேன். ஆ ஆ இப்போ அதே இதில் வந்து இப்போ நிறைய பேர் அதேமாரி பேசுகிறாங்க.
ம்.
பேசுனாலும் உறுதிப்பாடு வேணும். எப்படின்னா அந்த அரசு, காவல்துறை, வழக்கு இந்த மாதிரி யாருமே இல்லை.
ஆ.
இப்போ எனக்கு வந்து அவரை போன்ற ஒரு சிறந்த ஒரு மேடை பேச்சுன்னா தெரியாது. ஏன்னா அவருக்கு ஒரு நேச்சுரல் ஒரு இது இருந்தது, மேடை பேச்சு இருந்தது. அதே நேரத்தில் அவ அவர் வாங்கின வழக்கு போன்று அதை விட பன்மடங்கு வழக்குகள் நான் வாங்கிட்டு இருக்கேன் அதே நிலையில் இருந்துக்கிட்டு.
ம்.
ஆனால் எல்லாம் ஒருத்தரை போய் வருமானம் வர முடியாது. ஆனால் பழனி பாபாவுக்கு அடுத்து நான் தான் சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா அவருக்கு அடுத்து நான் தான் சொன்னால் அவர் பேசின மாதிரி நான் பேசணும் மேடை பேச்சு, நம்மளால் முடியாது. அவரை போன்ற ஒரு மதிநுட்பம் வேணும், நம்மளால் அது முடியாது.
ம்.
ஆனால் அவர் சொன்ன மாதிரி வந்து அரசு பயங்கரவாதத்துக்கு எதிராக தொடர்ந்து களத்தில் நின்று போராடி பல வழக்குகளை வந்து இன்றைக்கி பழனி பாபாவுக்கு அடுத்து தமிழ்நாட்டில் வந்து அதிகமான வழக்குகள் எனக்கு தான்.
பழனி பாபாக்கு அடுத்து.
ஆமாம், அதிகமான வழக்கு இல்லை. இப்போ நான் உங்கள்கிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது கூட எண்பத்தெட்டு வழக்குகளோடு தான் உட்காந்து நான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன். எண்பத்தெட்டு வழக்கு, அதாவது தடா, என்எஸ்ஏ, குண்டாஸ் இது போன்ற பல இரு பதினெட்டு ஆண்டுகள் சிறையிலிருந்து கழிச்சிட்டு அந்த வழக்கெல்லாம் விடுதலை ஆகிட்டு இப்போ வெளியே வந்து தொடர்ந்து சமூக ரீதியான அரசியல் பணியை நான் செஞ்சுட்டு வரக்கூடிய இப்போ என் மீது காவல்துறை போட்ட வழக்கு மட்டும் எண்பத்தெட்டு வழக்கு.
சார், பழனி பாபா அவர்கள பத்தி பேசும்போது இன்னொரு விஷயம், அவருடைய தமிழ் அந்த உச்சரிப்பா இருக்கட்டும், ஆங்கிலம் பேசுற திறமையா இருக்கட்டும், அவ்ளோ அருமையா இருக்கு. ரெண்டுமே வந்து அவர் பேசுறப்ப கேட்கும்போது அவ்ளோ அருமையா இருக்கு. அத பத்தி நீங்க சொல்லுங்களேன் கொஞ்சம்.
இல்லை, அது அவருக்கே உண்டான ஒரு அது நேச்சுரலாக சில பேருக்கு இருக்கும் இல்லைங்களா? அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இயற்கையாக அவங்களுடைய குரல் வளம், அந்த மெமரி.
ம். ம்.
இப்போ எனக்கு பொறுத்தவரையிலும் அந்த நேரத்தை ஒப்பிட போகும்போது இன்றைக்கி சீமானுக்கு அந்த மாதிரி இருக்குது.
ம். ம்.
நீங்கள் ஏற்றுங்களோ இல்லையோ தெரியல.
<chuckles>
இல்லை, உதாரணத்துக்கு சொல்கிறேன், சீமான் வந்து பாபா மாதிரியே வந்து எல்லாத்தையும் எதிர்கொள்கிறாரு.
ஓகே.
எது ஒன்றும் சரி, அந்த வந்து மற்ற அரசியல் கட்சி தலைவர் போல் இது பேசிடக்கூடாது அது பேசிடக்கூடாது அப்படி இல்லை.
ஓகே.
அவர் சரின்னு பட்டதை எதிர்த்து போல்டாக பேசக்கூடிய ஒரு நபராக சீமான் இருக்கார். உண்மையில் அது வந்து பார்க்கும்போது நான் நிறைய Watch பண்ணிட்டு இருக்கேன் சீமான். இப்போ பாபா மாரி தான் அவரும் இருக்காப்புல. ஆனால் பாபா வந்து இது போன்ற ஒரு அரசியல் கட்டமைப்பை வந்து உருவாக்கலை. ஆனால் சீமான் அரசியல் கட்டமைப்பு உருவாக்கிட்டு அப்படி பேசிக்கிட்டு வராப்புல. நல்லா யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு நூற்றாண்டில் ஒவ்வொருத்தரும் வருவாங்க.
ஆ. சார், இவ்ளோ நேரம் நேரம் ஒதுக்கி பழனி பாபா அவர்களோட ரொம்ப நாள் இணைஞ்சு இருந்த நீங்க உங்களுடைய நிறைய விஷயங்கள இப்ப இந்த டைம் ஒதுக்கி எங்களுக்கு ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
தோல்ல இருக்க துண்டறா.
டேய், என்னடா பண்றீங்க? பேசுறா கண்ணால பேசுறா அவ.
எஸ்எஸ்பிஎல் டி டென் பெரிய கேட்வே ஓபன் பண்ணியிருக்கு. Registrations are open. வாங்க விளையாடலாம்.